இது உங்களுடைய வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இரண்டு தினங்களுக்கு முன்பாக அபிநய சரஸ்வதி என்றும் கன்னடத்து பைங்கிளி என்றும் தமிழ் மக்கள் அனைவராலும் போற்றப்பட்ட போற்றப்படுகின்ற sarojadevi அவர்கள் காலமானார்கள். வயது மூப்பின் காரணமாக அவருக்கு இருந்த உடல் உபாதைகளின் காரணமாகவும் அவர் திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து விட்டார் என்று செய்திகள் வந்தது. அனைவரும் வருந்தினார்கள். முடிந்தவர்கள் அங்கே செல்ல முடிந்தது, முடியாதவர்கள் தங்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தினார்கள், பதிவுகளிட்டார்கள், வீடியோக்கள் வெளியிட்டார்கள். இந்த வரிசையிலே ஒருவர் இறந்துவிட்டார் என்று சொன்னால் அவரை குறித்த நல்ல எண்ணங்கள், நல்ல கருத்துக்கள் முடிந்தால் பதிவிடவும், இல்லாவிட்டால் அனைத்தையும் பொத்திக் கொண்டு அமைதியாக இருப்பது சிறந்தது. இறந்து போனவர்களின் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களின் மனநிலையை அறிந்து பதிவுகளிட வேண்டும். குறிப்பாக sarojadevi அவர்கள் இறந்து அதை அடக்கம் செய்த மண்ணின் ஈரம் கூட காயவில்லை. அதற்குள்ளாக சில ஜென்மங்கள் இங்கே அமர்ந்து கொண்டு இந்த டாக்டர் காந்தராஜ் என்று ஒரு நபர், கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்ததாக பைல்வான் ரங்கநாதன் என்று ஒரு நபர். இந்த இரண்டு பேரின் வாழ்க்கையுமே எம்ஜிஆர் போட்ட பிச்சை. எம்ஜிஆர் போட்ட பிச்சையில் தான் இவர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து வருகிறார்கள். இந்த டாக்டர் காந்தராஜ் அவருடைய அண்ணன் சபாநாயகராக இருந்தவர், அமைச்சராக பதவி வகித்தவர் எம்ஜிஆருடைய ஆட்சியில். அப்பொழுது படித்து கொண்டிருந்த நபர்தான் இந்த டாக்டர் காந்தராஜ். இவருக்கு டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்ததிலிருந்து இவரை படிக்க வைத்தது, செலவு செய்ததெல்லாம் எம்ஜிஆர் தான். அவருடைய பணத்திலேயே படித்துவிட்டு அந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு இப்பொழுது அவருக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்கிற ஒரு வேலையைத்தான் இந்த டாக்டர் காந்தராஜ் அவர்கள் செய்து வருகிறார். வயது மு முதிர்ந்து விட்டது, அறிவு முதிரவில்லை. இறந்தவர்களை குறித்து பேசுகிற பொழுது கண்ணியத்தோடு பேச வேண்டும். அவர்களுக்கு பின்னால் ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்களும் அதை பார்க்க நேரும், குழந்தைகள் பார்க்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கும் sarojadevi அம்மையார் அவர்களுக்கும் அந்த உறவு இருந்தது, இந்த உறவு இருந்தது என்றெல்லாம் கேவலமாக பேசுகின்ற இந்த இரண்டு ஜென்மங்களும் டாக்டர் காந்தராஜ், பைல்வான் ரங்கநாதன் இருவரையும் நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். பொது நாகரிகம் வேண்டாமா? மனிதாபிமானம் வேண்டாமா? உங்களுடைய வீட்டு பெண்களை குறித்து இப்படியெல்லாம் பேச்சுக்கள் எழுந்தால் நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்வீர்கள்?
நாய்களே, ஏண்டா உங்களுக்கு இந்த பொழப்பு? நான் இப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவர்களின் வயது மூப்பின் காரணமாக அதை தவிர்க்கிறேன். நாம் நாகரிகமாக பேச வேண்டும். இவர்களை நாய்கள் என்று சொல்வது கூட பொருந்தாது. நாய்களுக்கு நன்றி இருக்கும். இவர்கள் பொன்மனச்செம்மலின் உப்பை தின்றுவிட்டு இன்றைக்கு அவருக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அயோக்கியர்கள். இந்த அயோக்கியர்களை நேயர்களே, பார்வையாளர்களே, நீங்களும் கண்டிக்க வேண்டும். நீங்கள் எம்ஜிஆர் ரசிகராக இருக்க வேண்டாம், sarojadeviயின் ரசிகராக இருக்க வேண்டாம். மனிதாபிமானத்தோடு யோசித்து பாருங்கள். இறந்து போனவர்களை குறித்து உலகமே போற்றுகின்ற ஒரு தலைவர் எம்ஜிஆர். அவரை குறித்து தற்போது இறந்து போன அம்மையார் ச sarojadevi அவர்களை குறித்து இவ்வளவு கீழ்த்தரமாக பேசக்கூடிய இந்த நபர்களின் பொது புத்தி எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மனநோயாளிகள் இவர்கள் எல்லாம். யாரேனும் இறந்துவிட்டால் உடனே இவர்கள் கொடி பிடித்துக் கொண்டு அவர்கள் மீது சேற்றை வாரி இறைப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக sarojadevi அவர்கள் உயிரோடு இருந்தவரை எப்பொழுதெல்லாம் அவர்கள் மேடை ஏறுகிறாரோ அப்பொழுதெல்லாம் தவறாமல் அவர் என் அன்பு தெய்வம் எம்ஜிஆர் என்று தான் குறிப்பிடுவார். அவருடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டாராம் எம்ஜிஆர். இந்த அயோக்கியர்கள் பேசுகிறார்கள். இந்த காந்தராஜ் வயசாகிவிட்டது, அறிவில்லை, துளியும் அறிவில்லை. ஏற்கனவே ஒரு முறை இவருக்கு நாம் கண்டனம் தெரிவித்திருக்கிறோம் எம்ஜிஆர் அவர்களை குறித்து கேவலமாக பேசியதற்காக. நேயர்களே, பார்வையாளர்களே, நீங்களும் இவர்களை எங்கேனும் பார்க்க நேர்ந்தால் சட்டையை பிடித்து கேளுங்கள். நான் உட்படத்தான். ஏண்டா இப்படி பேசுகிறீர்கள்? உங்களுக்கு என்ன தீங்கிழைத்தார்கள் இவர்கள்? இறந்து போனவர்களை குறித்து பேசும்போது நாகரிகமாக பேச வேண்டாமா? அவர் ஒரு பெண்மணி, எண்பத்தி ஏழு வயது sarojadevi. அவருக்கு குழந்தைகள் இருக்கின்றன. அவர் கண்ணியமாக வாழ்ந்தவர். ஒரு நடிகை என்றால் நீங்கள் இப்படியெல்லாம் வாய்க்கு வந்ததை பேசுவீர்களா? அவர்களுக்கு பின்னால் ஒரு குடும்பம் இருக்கிறது என்பதையெல்லாம் யோசித்து பார்க்க மாட்டீர்களா அயோக்கியர்களே? உங்கள் வீட்டு பெண்மணி குறித்து பேசினால் எப்படிடா இருக்கும்? நீங்கள் அதை பொறுத்துக் கொள்வீர்களா? ஏனடா இப்படி இருக்கிறீர்கள்? இப்படி ஒரு பிழைப்பு தேவையா உங்களுக்கு? கடுமையான கண்டனத்தை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் ரசிகர்கள் உங்களை கடுமையான கண்ட கண்டனத்துக்கு உள்ளாக்குவார்கள். பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுடைய கொட்டம் அடங்கும் வரை அவர்கள் திட்டி தீர்ப்பார்கள். பொறுக்கி புறம்போக்கு பண்ணாட இப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய நபர்கள்தான் இவர்கள். ஆனால் நாம் அதை சொல்ல வேண்டியதில்லை. வாஸ் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக இதற்கு மேலாக அவரை திட்டுவார்கள், இதற்கும் கீழாகவும் அவரை திட்டுவார்கள். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், இந்த இருவரும் தங்களுடைய செயலுக்காக வெட்கி தலைகுனிய வேண்டும். ஒரு பெண்மணி இறந்துவிட்டார், எண்பத்தேழு வயது, அவர் நடிகை என்பதை விட்டுவிடு.
ஒரு பெண்மணி என்று வைத்துக்கொள், கண்ணியமாக வாழ்ந்தவர். அவர் பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். கன்னட கர்நாடக அரசாங்கத்தின் அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த ஈரம் காய்வதற்குள் உங்களுக்கு என்ன கேடு? உங்கள் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களை குறித்து யாரேனும் பேசினால் நீங்கள் பொறுத்துக் கொள்வீர்களா? அதிலும் இறந்தவர்களை குறித்து ஏண்டா இப்படி அலைகிறீர்கள்? பயில்வான் ரங்கநாதன் எம்ஜிஆருடைய ஒப்பை துண்டு வளர்ந்தவர், தோட்டத்திலேயே இருந்தவர், அவருக்கு வாழ்வளித்தவர் எம்ஜிஆர். ஐயா மாதவன் சபாநாயகராக இருந்தார், அமைச்சராக இருந்தார் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே. அவருடைய தம்பிதான் இந்த டாக்டர் காந்தராஜ். பொறுக்கித்தனமாக பேசுவது, வயதுக்கு தகுந்த பேச்சே இல்லை இந்த நபரிடம். கீழ்த்தரமான பேச்சு, சல்லித்தனமான பேச்சு, அயோக்கியத்தனமான பேச்சு, இத்தனைக்கும் சொந்தக்காரர் இந்த டாக்டர் காந்தராஜ். பயில்வான் ரங்கநாதனை குறித்து சொல்லவே தேவையில்லை, எல்லோரும் திட்டி தீர்த்து விட்டார்கள். ஏற்கனவே பல நடிகையை குறித்து பேசி திட்டு வாங்கி இருக்கிறார். அப்போதும் அறிவு வரவில்லை. இன்றைக்கு இறந்து போயிருக்கின்ற அம்மையார் sarojadevi அவர்களை குறித்து கேவலமான பதிவுகளை கொடுத்தார். இதையெல்லாம் பார்த்தால் நமக்கு மகாகவி பாரதி பாடியது போல் நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் என்றுதான் நமக்கும் பாடத் தோன்றுகிறது. இவர்களெல்லாம் காலப்போக்கில் மறந்து போவார்கள், மறைந்து போவார்கள். இவர்களையெல்லாம் யார் பேசுவார்? ஆனால் பொன்மனச்செம்மல் இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னாலும் அவர் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார், வாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறார். மக்கள் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல்களை பேசி பேசி மகிழ்கிறார்கள். அவருடைய வள்ளல்தன்மையை பேசி பேசி மகிழ்கிறார்கள். உன்னையெல்லாம் எவனடா பேசப் போகிறான்? நீ இருக்கும்போதே திட்டு வாங்கி கொண்டிருக்கிறீர்களே அயோக்கியர்களே, அறிவில்லையா உங்களுக்கு? இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள் இந்த கேவலமான பிழப்பை, இந்த கேவலமான தொழிலை இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். முடிந்தால் நல்லதை பேசுங்கள், முடியாவிட்டால் போய் தொலைங்கள்.